Hey hello guys, welcome to the channel. So இந்த vlog எதை பற்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வேலூர்லேருந்து திண்டுக்கல் வந்து S S Rajan senior districts match விளையாட போக போகிறோம். ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி மார்னிங் வந்து எனக்கு குடியாத்தமில் ஃபைனல் ஜிசிபிஎல் ஃபைனல் இருந்துச்சு. ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ணிட்டோம். ஸோ ஆக்சுவலி டீம் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் டீம் வந்து ஆல்ரெடி அவங்க திண்டுக்கல் ரீச் அவுட் ரீச் ஆகிட்டாங்க. இப்போ வந்து நான் வேலூர்லேருந்து திண்டுக்கல் போனோம். ஸோ என்னுடைய பாத் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சேலம் போயிட்டு சேலம் டு திண்டுக்கல் போகணும். திண்டுக்கல்ல நம்மளுக்கு வந்து மேட்டிங் விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். மேட்டிங் கிரவுண்டில் மேட்சஸ் இருக்குது. ஃபோர் மேட்சஸ் நம்ம போய் விளையாட போகிறோம். நாளைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச், அதாவது இன்னைக்கு twenty one twenty one Jan twenty two January நம்மளுக்கு மார் ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் திருப்பூர்கிட்டையும், அதுக்கடுத்த மேட்ச் திண்டுக்கல். அப்படியே நெக்ஸ்ட் கன்செக்டிவ் டேஸில் மேட்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நான் வந்து நம்ம திண்டுக்கல்ல தான் இருக்க போகிறோம். கைஸ் ஆக்சுவலி நாங்கள் திண்டுக்கல் வந்து ரீச் ஆகிட்டோங்க. நான் ஆக்சுவலாக நான் வந்து எப்படி நேற்று திண்டுக்கல் வந்து ரீச் ஆகணும்னா, நேற்று உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்து திருப்பத்தூர் வந்தேன். ஸோ திருப்பத்தூர்லேருந்து மறுபடியும் பஸ்ஸை பிடிச்சி சேலம், அப்புறம் சேலத்துலேருந்து பஸ்ஸை பிடிச்சி திண்டுக்கல். ஸோ திண்டுக்கல் வந்து ரூமில் வந்து அரௌண்ட் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆகினேன். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆஃப்டர்நூன் வந்து திருப்பூர் கிட்ட எஸ்எஸ் ராஜனுடைய ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து எங்களுக்கு வந்து திருப்பூர் கிட்ட இருந்தது. ஸோ மேட்ச் வந்து நாங்கள் வின் பண்ணிட்டோம். அதாவது வெ வெள்ளூர் டீம் வந்து திருப்பூர் கிட்ட அவங்க ஃபர்ஸ்ட் ஆடினாங்க. ஆக்சுவலி திருப்பூர் ஃபர்ஸ்ட் ஆடினாங்க. நம்மளுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி டூ வந்து டார்கெட்டாக கொடுத்தாங்க. ஸோ நம்ம வேலூர் வந்து விக்கெட் லாஸ் இல்லாமல் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸில் வந்து ஒன் டுவெண்ட்டி டூ வந்து சேஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இது வந்து one of the best performance Vellore டீமுக்கு. இது ஒன் ஆஃப் the best பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பூர்ல வந்து ஒரு லாஸ்ட் டைம் வந்து அவங்க செமி செமி ஃபைனலிஸ்ட் போன டீமு. அது இல்லாமல் அதில் இருக்கிற டீம் பிளேயர்ஸ் எல்லாமே வந்து டிஎன்பிஎல் ஆடி இருக்கிற பிளேயர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஸ்டேட் ஆடுற பிளேயர்ஸுமே இப்போ கரண்ட் டீம்லேயே இப்போ பிளேயர்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ அந்த டீம் கிட்ட நம்ம அவங்க வந்து ஒன் டுவெண்ட்டி டூ அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம். ப்ளஸ் வந்து விக்கெட் லாஸ் இல்லாமல் சேஸும் பண்ணோம். ஃபீல்டிங் வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் திருவள்ளூர் கிட்ட ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்ல ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ரன்ஸ் வந்து ஃபீல்டிங் மிஸ்டேக்ல லீக்கேஜ் பண்ணோம். பட் வந்து இப்போ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரே ஃபீல்டிங் மிஸ்டேக் கூட இல்லை. ஸோ வந்து ஒன் ஆஃப் the
நாங்கள் பஜ்ஜி சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the best பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். இது இதோடைய அப்டேட்னா எஸ்எஸ் ராஜன். நான் ஃபர்ஸ்ட் வந்து லீக் மேட்சஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னுடைய vlog எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து ஊர்லேருந்து திண்டுக்கல் எப்படி போக போகிறேன் அப்படின்றத மட்டும்தான் நான் வந்து வீடியோவாக எடுத்திருந்தேன். ஸோ லீக் மேட்சஸில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மொத்தம் ஃபோர் லீக் மேட்சஸ் வந்து திண்டுக்கல்ல விளையாடணும். ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து Tiruppur. So one of the top டீம்னே சொல்லலாம் இந்த தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ஸில். ஸோ திருப்பூரை வந்து நோ லாஸில் வின் பண்ணோம். ஒன் டுவெண்ட்டி டூ வந்து நாங்கள் ஸ்கோர் பண்ணோம். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை கிட்ட ஒரு எதிர்பாராத ஒரு லாஸு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் திண்டுக்கல் கிட்டேயும் ஒரு நல்ல மேட்ச் இது, நல்லா ஒன் ஃபார்ட்டி டூ அங்கே சேஸ் பண்ணோம். அண்ட் then Dharmapuri கிட்ட ஃபைவ் ஓவர்ஸ்லேயே தருமபுரி கிட்ட ஒரு செவன்ட்டி ரன்ஸ் டார்கெட் இருந்துச்சு. ஃபைவ் ஓவர்ஸ்லேயே அடித்து வின் பண்ணோம். ஸோ வின் பண்ணிவிட்டு இப்போ வந்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வந்து நாங்கள் சேலம் வந்திருக்கோம். சேலமில் sorry yeah pre quarter final actually வந்து திருவண்ணாமலை கிட்ட ஆடினாங்க. திருவண்ணாமலை ஃபஸ்ட் ஆடினாங்க, ஒன் டுவெண்ட்டி டூ அடிச்சாங்க. நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி த்ரீ வந்து டார்கெட்டாக கொடுத்தாங்க. ஸோ நம்ம வந்து திருவண்ணாமலை கிட்டையும் மேட்ச் வின் பண்ணிட்டு ப்ரீ குவார்ட்டர்ஸ் இப்போ வந்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ்க்கு வந்து நம்ம குவாலிஃபையாக இருக்கும். ஓகேங்களா? குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வந்து டே ஆஃப்டர் டுமாரோ, அதாவது வந்து இன்னைக்கு twenty eight thirty afternoon two o'clock வந்து மோஸ்ட்லி திருவள்ளூர் கிட்ட நம்மளுக்கு குவார்ட்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இது அப்டேட்டு. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் Cricket ஃபவுண்டேஷன் அப்படின்ற கிரவுண்டில் இருக்கோம். ஸோ இந்த கிரவுண்டை மட்டும் பாருங்கள். ஸோ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியமாக அப்படி சொல்ல முடியாது, பட் வந்து ஒரு டொமஸ்டிக்கில் ஒன் ஆஃப் the best ஸ்டேடியம்னு சொல்லலாம். சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து நியூ பால் உள்ளே போனேன், பெரிய பெருசாக இல்லை. ஏன்னா நமக்கு வந்து lights, turf wicket, night match, so எல்லாமே புதுசு. டர்ஃப் ஆடி இருக்கும், பட் இருந்தாலும் வந்து லைட்ஸு நைட் மேட்ச்ன்றது வந்து நம்மளுக்கு புதுசாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இது வந்து ஃபேன் கோடில் லைவ். ஸோ அதனால வந்து எனக்கு பெருசாக பெரிய ஸ்கோர் பண்ணல, எஜ்ஜி எஜ்ஜி புடுங்கிட்டு போச்சு. ஸோ ஒரு நல்ல ஸ்கோர். விக்கி வந்து நம்ம இந்த மேட்ச்ல வந்து கடைசியாக விக்கி வந்து ஒரு நல்ல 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 ஒரு ஃபினிஷிங் கொடுத்தாரு. ஏடா என்ன விக்கி?
ஹாய்.
ஸோ இவர் தான் வந்து ஃபைனலில் நம்மளுக்கு முடிச்சு கொடுத்தாரு ப்ரீ குவார்டர் ஃபைனல். அப்புறம் நம்மளுடைய கைஸ்
ஹாய். நம்மள கொஞ்சம் காமிக்கிறது.
லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலருங்க இவர், ஃபியூச்சர் ஸ்டார் வேலூருக்கு. ஸோ ஓகே கைஸ், நான் வந்து என்ன பண்ணுறேன்னா குவார்டர் ஃபைனல்ஸுடைய அப்டேட் என்ன அப்படின்றதையும் மேட்ச் ஆடிட்டு என்ன அப்டேட்ன்றதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னோட என்னுடைய எஸ்எஸ் ராஜன் vlog வந்து ஒரே vlogல என்ன அப்டேட்ன்றதை நான் பண்ணுறேன். தேங்க்லேயே தெரில, மேபி டர்ஃப் விக்கெட் நம்ம அவ்வளோ விளையாட விளையாடுற விளையாடாத வாட்ச் அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல. பட் வந்து சுத்தமாக பால் என்னால் மீட்டே பண்ண முடியல. அடித்தேன், எஜ்ஜு போட்டு பிடிங்கிட்டு தான் போச்சே தவிர ஒரு கிளியராக பேட்டில் ஆட முடியல. ஸோ நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் விளையாடணும். ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் விளையாடி நம்ம வந்து சிக்ஸ்டி எயிட் ரன்ஸ் வந்து தான் ஸோ அடித்தோம். ஒன் செவன்டி நைன் டார்கெட்டில் சிக்ஸ்டி எயிட் ரன்ஸ் தான் நம்ம அடித்தோம். ஸோ இதோட நம்மளுடைய எஸ்எஸ் ராஜன் ட்ராஃபி வெள்ளூர் குவார்டர் ஃபைனல்ஸோட முடிஞ்சதுங்க. So thank you guys.